Okay okay brother. என்ன அந்த அட்ரஸ் வேணா கொடுங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு டெல்லி போறாங்க. அவங்கள வேணா விசாரிக்க முடிஞ்ச வாய்ப்பு இருந்தா விசாரிக்க சொல்லி கேட்டு பார்க்குறேன். அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், கேட்டு பார்க்க சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நேற்றைய தினம் வந்து ஒரு சகோதரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு vitiligo treatment பற்றி சொல்லியிருப்பாங்க. எங்களோட ரிசல்ட் காமிச்சிருப்பாங்க. அதன் பிறகு எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதேமாரி அந்த வீடியோலேயே கூட கமெண்ட் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதில் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் தரேன் அப்படின்னு சொல்லி, அதாவது அவங்களுக்கு க்யூர் ஆகிருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவங்களும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான், நம்மளுடைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்தில் பதிவு செஞ்சீங்க தான். ஆனால் என்னென்னா, அவங்க க்யூர் பண்ணக்கூடிய ஆங்கில மருத்துவத்துடைய டாக்டர் நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அந்த ஊர் பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த சிஸ்டர் சொன்னதுக்கும் அதுக்கும் வந்து அது தவறு. அவங்க வந்து கொடுத்தது நார்த் மெடிசன்ஸ், ஓகேங்களா, நார்த் சைடு உள்ள டாக்டர்ஸு ஹாஸ்பிட்டலு, இங்கே கொடுத்தது தமிழ்நாட்டு ஹாஸ்பிட்டலு. அதனால் வந்து தவறுதலாக ஒரு புரிந்துக்குவாங்க அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கமாண்டை வந்து நம்ம லாக் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாரி இது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட் தான். ஏன்னா இங்கே த்ரீ மந்த் தான் எடுத்துருக்குறாங்க. இப்போ டாட்டு தான் வந்திருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அழியல. இன்னொன்று, அது உள் மருந்து அந்த பாசிட்டிவ் ரிசல்ட் கொண்டு வந்துச்சா, மேல் மருந்து ரிசல்ட் கொண்டு வந்துச்சா, இன்னொன்று பத்தியமாக. ஏன்னா அந்த உணவு முறைகளில் பத்தியம் தான் இருக்குது, ஓகேங்களா, அந்த மருத்துவ முறைகளில். அதேமாரி எங்களுடைய வயது, உடல்நிலை, மனநிலை, சூழ்நிலை எல்லாத்தையும் வந்து கட்டமைக்கிறத மீறி மற்றவர்களுக்கு கட்டமைச்சு அது ரிசல்ட் தருமா, இல்லை பரப்பி விட்டுருமா, ஏன்னாச்சும் பக்க விளைவு உண்டா, அதுக்கு எவ்வளோ பணமாகும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. இப்போ இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக கைட் பண்ணால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா மருத்துவங்கிறது நூறு சதவீதம் குணமாக்க முடியும், அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு இன்னும் கவர்மெண்ட்டு அறிவிக்கலை. இப்போ பல மருத்துவமனைகள் இருக்குது, இப்போ பல பணம் படைத்த நண்பர்களும் இருக்கிறாங்க. அவங்களாம் ஈஸியாக இதை வந்து க்யூர் பண்ணியிருக்கலாமே. எத்தனையோ மருத்துவமனையில் எத்தனையோ உணவு முறைகள் எவ்வளோ சூழ்நிலைகள்லாம் எங்களுக்கு கரெக்டாக கட்டமைச்சாலும் ஏன் க்யூர் ஆகலை? அது வெண்புலியுடைய அந்த தரத்தை பொறுத்து. வெண்புலியில் வகைகள் உண்டு. அப்போ யாருக்கெல்லாம் குணமாக்க முடியும், யாருக்கெல்லாம் குணமாக்க முடியாது, யாருக்கெல்லாம் கண்ட்ரோல் படுத்தலாம், இதெல்லாமே கிளியராக தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, பக்க விளைவு கம்பல்சரி இருக்கக்கூடாது. ஆங்கில மருத்துவம் மட்டுமே தான் பக்க விளைவு தருவோம் அப்படிலாம் கிடையாதுங்க. சித்த மருத்துவத்துலேயும் பத்தியம் தவறும் பட்சத்தில் அந்த மருத்துவத்தோடைய அந்த இணை உணவுகள் எடுக்கும்போது பாதிப்பாக அமையலாம், ஃபுட் பாய்சன் ஆகி பாதிப்பாக அமையலாம். அல்லது ரொம்ப நாள் ஹெவி டோஸ் நீங்கள் எடுக்கும் பொழுது அது வந்து என்னாச்சும் உறுப்புகளை பாதிச்சிரும். அப்போ இதுக்கான ப்ராப்பர் வழிமுறைகள் என்ன, இதெல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சு கரெக்டாக கைட் பண்ணணும். அதில் குறிப்பாக குழந்தைகள் குழந்தைகள் வந்து சித்தா சார்ந்து போகிறாங்க அப்படின்னா நிச்சயம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இந்த உணவு பழக்க வழக்கத்தை வந்து அந்த கட்டுப்படுத்த நம்ம முடியாது. இன்னொன்று, எங்களுடைய உடல் வாக்கு ஆங்கில மருத்துவத்துடைய பழக்கத்தில் இருக்கும். தடுப்பூசி, ஜலதோஷம், காய்ச்சலுக்கு மருந்து, மாத்திரைன்னு டானிக் இப்படி போயிட்டு இருக்கும். இப்போ திடீர்னு சித்தாவுக்கு நம்ம கொண்டு போகிறதுங்கிறது அது எங்களுக்கு அலர்ஜி ஏற்படுத்தலாம். அதேமாரி பல பேர் வந்து இந்த மருந்தை எடுத்து நல்லாகுன்னு சொல்லி மாதத்துக்கு அதீதமாக பணம் நம்ம செலவழிப்பாங்க, ஏன்னா நல்லாகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை விட்டுட்டால் மீண்டும் ஒடியாந்துடும், ஓகேங்களா. அப்போ அந்த மருத்துவத்துடைய தன்மை என்னன்னா, அப்போதைக்கு கண்ட்ரோல் படுத்தும், மேல் ரீதியாக அந்த ஆயில்மெண்ட்டு குணமாக்கலாம். அது நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற வரைக்குமே நமக்கு வந்து ரிசல்ட் தந்துக்கிட்டே இருக்கும். விட்டுட்டா மறுபடியும் வரும் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து மாதத்துக்கு பணம் செலவு பண்ணி வருடத்துக்கு லட்சக்கணக்கில் நம்மளால் செலவழிக்க முடியுமாங்கிறதுலையும் நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கிட்டு நம்ம வந்து மருத்துவம் பார்க்க போகணும். இல்லை அப்படின்னா பக்க விளைவின்றி பண இழப்பின்றி என்னெல்லாம் ஒரு மருத்துவ முறைகள் அது உணவில் தான் நம்ம வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால் அது நம்ம வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து கண்ட்ரோல் படுத்த முடியும். கவர்மெண்ட் மெடிசன்ஸில் எடுத்தபடியே கண்ட்ரோல் படுத்த முடியும். இதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் <clears throat> மருத்துவமனையை அணுகி அதீதமாக பணம் இழப்பதுங்கிறது தவறான ஒரு கருத்துக்களை கருத்துக்களாக நான் முன்வைக்கிறேன். இது கூட ஓகே, ஒரு சில மருத்துவர்கள் கரெக்டாக பதிவு பெற்று நல்ல ஒரு ரிசல்ட் தராங்க, பணம் பாதி தான் வாங்குறாங்க, அதாவது பெரிய அளவுக்கு பணம் இல்லாமல் ஆவரேஜாக வாங்குறாங்கன்னா ஓகே, அவங்களுக்கு வந்து அந்த புரிதல் தெரியும். ஆனால் மருத்துவரே இல்லாதவர்கள் பணத்துக்காக அவங்க வந்து ஒரு நாட்டு வைத்தியராகவோ வீட்டு வைத்தியராகவோ அவங்க மாதத்துக்கு நம்ம இதை வந்து வெளிப்படையாக சொல்லணும்னா மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்லாம் கட்டி பணம் இழந்தவங்க இருக்கிறாங்க இல்லையா? பத்தாயிரங்கிறது பதினஞ்சாயிரம் கூட கட்டியிருக்கிறாங்க. வருடத்துக்கு லட்சக்கணக்கெல்லாம் கட்டிட்டு மெடிசன் வாங்கிட்டு போயிட்டு ஏமாந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு மாதம் கூட எடுத்துருக்க மாட்டாங்க, அது பரப்பியும் விட்டுருது. ஓகேங்களா? அப்படி குணமாகுது அப்படின்னாலுமே கூட அவங்க வாங்கக்கூடிய அந்த காஸ்ட்டோட ப்ரைஸை வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா அதுக்கான ஒர்த்தே அது இருக்காது. ஏன்னா இது நாள் பட்டு தான் க்யூர் பண்ணணும். அப்போ ஃபாஸ்ட் ரிசல்ட்டும் நம்ம வந்து எதிர்பார்க்கறது தவறு. இன்னொன்று அதீத பணம் கொடுக்குறதும் தவறு. இதை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ ப்ராசஸ், நீண்ட நாள் மருத்துவம். அது ஒரு வேளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் முழு முழுமையாக பாடியில் க்யூர் பண்ணிட்டீங்க அப்படின்னு அந்த மருத்துவத்தில் நீங்கள் நம்பிக்கை வச்சாலுமே கூட விட்ட வேகத்தில் மறுபடியும் வரலாம். ஒரு மாதமோ ஆறு மாதமோ ஒரு ஆண்டுலையோ வரலாம்.